வணக்கம். நிஃப்டி மே ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்ட் பற்றி இப்போ காலை பதினோரு மணி நாற்பத்தி மூணு நிமிடத்துக்கு பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட தினம் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. இப்போ நேற்றைய கேண்டில் வச்சு செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்ட் வந்து டவுனு. இப்போ வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு என்ற நிலையில் வர்த்தகமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலைக்கு கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, நான் சொன்ன மாதிரி டவுன் ட்ரெண்ட் நடக்க வாய்ப்பு உண்டு. இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தாறு டார்கெட்டு. இதற்கு மேலே வர்த்தகமானால் நான் சொன்ன மாதிரி டவுன் ட்ரெண்ட் ஏற் ஏற்பட வாய்ப்பில்லை. Up trend up up trend up target இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ். சரி, அதாவது மே இதற்கும் கீழே, அதாவது ஃபர்தர் லெவல்ஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தாறை உடைத்தால் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு வரை சரிய வாய்ப்புண்டு. சரி, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறை கடந்தால் என்ன செய்வது அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்று என்று காண்பிக்கிறது. நான் இவ்வளோ பெரிய டார்கெட்டில் ஃபால்ஸ் சிக்னல் ஏற்படவும் வாய்ப்புண்டு. அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.